வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சஷீந்திர ராஜபக்ஷவுக்கு விளக்கமறியல். தென்னக்கோனை நீக்கும் கடிதத்தில் ஜனாதிபதி ஒப்புதல். அரசாங்க பாடசாலைகள் மூடப்பட மாட்டாது. நாடு முழுவதும் குறைந்த விலையில் சீனி. ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜோய் மோஸ்டின் இலங்கை வருகை. 1408 வைத்தியர்களை நியமிக்க விண்ணப்பங்கள் கோரப்படுகின்றன. இந்தியா மீது மேலும் 25% வரி விதிப்பு ட்ரம்ப் அறிவிப்பு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் விவசாய ராஜாங்க அமைச்சர் சஷீந்திர ராஜபக்ஷ எதிர்வரும் 18ஆம் தேதி வரையிலும் விளக்க மறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முல்லையில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இவ்வாறு உத்தரவிட்டுள்ளார். தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மாதிபர் பதவியிலிருந்து நீக்கும் கடிதத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒப்புதல் அளித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோன் பதவியிலிருந்து நீக்கப்பட்டது தொடர்பாக நேற்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இந்த கடிதத்தை சமர்ப்பித்துள்ளார். அரசியல் அமைப்பு சபையிடம் GGP பதவிக்கு ஒரு வேட்பாளரை ஜனாதிபதி பரிந்துரைத்ததை தொடர்ந்து பெரும்பான்மை ஒப்புதலின் அடிப்படையில் புதிய இன்ஸ்பெக்டர் ஜெனரல் நியமிக்கப்படுவார். அரசாங்க பாடசாலைகள் மூடப்பட மாட்டாதென்றும் 50 மாணவர்களுக்கு குறைவாக உள்ள பாடசாலைகளை அபிவிருத்தி செய்வதற்கும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் கல்வி உயர்கல்வி பிரதியமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் ரவி கருணாநாயக்க MP எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த போதே இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை சீனி நிறுவனத்தினூடாக குறைந்த விலையில் பாவனையாளர்களுக்கு சீனி வழங்கப்படும் என்று தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சர் சுனில் கந்துரத்தி தெரிவித்தார். இலங்கை சீனி நிறுவனத்தின் மொத்த விற்பனை விநியோக மையங்களின் வலையமைப்பு அடுத்த மாதத்துக்குள் 25 மாவட்டங்களில் நிறுவப்பட்டு சீனி குறைந்த விலையில் வழங்கப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பின் பேரில் ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜோய் மோஸ்டின் இன்று பிற்பகல் 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்துக்காக இலங்கைக்கு வருகை தந்தார். சமந்தா ஜோய் மோஸ்டின் உள்ளிட்ட குழுவினரை வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத் கட்டுநாயக்கவில் உள்ள பண்டர்நாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வரவேற்றார். இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் பொழுது அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோரை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார்.
பயிற்சி முடித்த 1408 மருத்துவர்களை முதன்மை தர மருத்துவ அதிகாரிகளாக நியமிக்க சுகாதார அமைச்சகம் விண்ணப்பங்களை கோரியுள்ளது. அக்டோபர் 29, 2024 அன்று அல்லது அதற்கு முன்னர் தங்கள் பயிற்சியை முடித்து தேவையான தகுதிகளை பூர்த்தி செய்யும் மருத்துவர்கள் அமைச்சகத்தின் மனிதவள முகாமைத்துவம் மற்றும் தகவல் அமைப்பு மூலம் விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் என்று பிரதிப்பணிப்பாளர் நாயகம் மருத்துவ சேவைகள் 2 வைத்தியர் HM Arjun Thilakaratne ஒரு அறிக்கையில் சுட்டிக்காட்டினார். விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை ஆகஸ்ட் 11, 2025 மதியம் 12 மணிக்குள் நிகழ்நிலையில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் 19 பேருக்கு எதிரான வழக்கு விசாரணை 2025 அக்டோபர் 29ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. பொத்துவில் முதல் பொலிகண்டி வரையிலான நடைபயணி போராட்டத்தில் கலந்து கொண்ட மல்லாவி வர்த்தகர்கள், மல்லாவி இளைஞர்கள் உள்ளிட்ட 19 பேருக்கு மாங்குளம் நீதிமன்றத்தால் அழைப்பாணை வழங்கப்பட்ட நிலையில் குறித்த வழக்கு விசாரணைகள் மாங்குளம் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று இடம்பெற்றது. கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் பொத்துவிலில் இருந்து யாழ்ப்பாண மாவட்டம் பொலிகண்டி நோக்கிய பேரணி 2021 பிப்ரவரி 3ஆம் தேதி அன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. குறித்த பேரணி மல்லாவி பகுதியில் வருகை தரும் பொழுது மல்லாவி பகுதியில் உள்ள வர்த்தகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், இளைஞர்கள் முதலானோர் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்த 19 நபர்கள் மீது மல்லாவி போலீசாரினால் மாங்குளம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தங்கள் நாட்டுடன் உலக நாடுகள் வரி விதிப்பு ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி ஜூலை இறுதி வரை காலக்கெடு நிர்ணயித்திருந்தார். இந்த காலக்கெடுவுக்குள் ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் அந்தந்த நாட்டில் இருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும் என்று வலியுறுத்தினார். அமெரிக்கா இந்தியா இடையில் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படவில்லை. இதனால் 25% வரி விதிக்கப்படுவதாக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அத்துடன் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என்றும் எச்சரித்தார். ஆனால் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தவில்லை. இதனிடையே அடுத்த 24 மணி நேரத்தில் இந்திய பொருட்களுக்கு கணிசமான அளவு வரி விதிக்கப்படும் என ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பொன்றை வெளியிட்டார். அதற்கமைய தற்பொழுது இந்தியா மீது மேலும் 25% மேலதிக வரி விதிக்க ட்ரம்ப் ஒப்புதல் அளித்துள்ளார். இதன் மூலம் இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Tamil Lanka செய்திகள் நிறைவடைந்தன. Tamil Lanka செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.